இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்யக்கூடிய ஒரு முட்டை குழம்பு ரெசிபி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். மசாலாலாம் நல்லா வறுத்து அரைச்சி நல்ல மணமாக ஒரு மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய முட்டை குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சண்டே இல்லாமல் சில டைம்லாம் நம்மளுக்கு இடப்பட்ட நாட்களில் கூட நான்வெஜ் சாப்பிடணும்னு தோணும். அந்த டைம்லலாம் இந்த முட்டை குழம்பு கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம சட்டி சூடானதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டை சுருள் பட்டை இல்லாமல் அந்த திக்காக இருக்கும்ல அந்த பட்டை யூஸ் பண்ணுங்கள், அதான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணி கொடுங்க. இது வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்டாண்ட் அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் என் பையன் இருக்கிறதுனால கருவேப்பிலை தான் தனியாக எடுத்து வைப்பான். ஸோ மோஸ்ட்லி நான் மசாலா அரைக்கும் போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இதை நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா அதை எடுத்து தனியாக ஆற வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 5 பல்லு பூண்டு, 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 சின்ன சைஸ் வரமிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 10-15 பீஸ் இருக்குங்க, அவ்வளோதான். அதுவே எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்லாம் இல்லை, ஒரு 3 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியையும் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மசாலா, அதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளி ஆறுனதையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்டாண்ட் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை, தேவையான அளவுக்கு உப்பும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயிலே மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா இதுக்கு நல்ல கலரும் அந்த மணமும் சூப்பராக வரும். இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள். 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸி ஜார் அலசின தண்ணி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நீங்கள் மூடி போட்டு வேக விட்டுடலாங்க. எப்போவுமே முட்டை குழம்பு வைக்கிறப்ப ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சுட்டு தான் நீங்கள் மற்ற ஸ்டெப் எதுனாலுமே பண்ணணும். நம்ம இந்த மசாலா எல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ளே முட்டையும் வெந்து நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு லைட்டாக அந்த எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச முட்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்துக்கோங்க. முட்டையில் இந்த மாதிரி நான் ஒரு 4-5 ஸ்லிட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது முட்டைக்குள்ளேயும் அந்த மசாலா இறங்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இங்கே பாருங்கள், அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிட்டிங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு என்னோட ஸ்டைலில் ரெடி. இந்த முட்டை குழம்பு ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, புலாவ், இடியாப்பம் இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.